மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு கொண்டு வருவதில் மிகவும் மன மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்ததுக்கு முந்தின வாரம் நம்ம பிரேக்கிங் தி ஆங்ஸைட்டி சைக்கிள், அதாவது கவலை சுழற்சியை உடைப்பது எப்படி என்று சொல்லி, முதலாவதாக நம்முடைய சிந்தனைகளை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும், ஜபத்தினாலும் நன்றி சொல்லுவதனாலும் நம்ம எப்படி அதை டேக் கண்ட்ரோல் பண்ண முடியும்னு பார்த்தோம். இன்றைக்கு இரண்டாவது பகுதியாக அடுத்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். நம்முடைய சிந்தனைகள் அப்படின்றது ஒரு சில நொடிகள் தான். ஆனால் தன் இஷ்டத்துக்கு வளரவிடப்பட்ட சிந்தனை நம்பிக்கையாக மாறுகிறது. ஸோ இந்த நம்பிக்கை அப்படின்னா என்னது? நம்முடைய இருதயத்துல வேரூன்றப்பட்ட ஒரு சிந்தனை, அதை நம்ம உண்மை அப்படின்னு நம்ம நம்புறோம். ஒண்ணு. ரெண்டாவது, இது அதிகமாய் வேரூன்றி போயிருக்கிறபடினா, அதை வளர விடப்பட்டிருக்கிறபடினாலே அது மாற்றத்துக்கு எதிர்த்து நிற்கும். It is resistant to change. அது நல்லா வேர் பிடிச்சிருக்கும். அது என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுடைய நடவடிக்கைகள், உங்களுடைய பிஹேவியர், உங்களுடைய ஆட்டிடியூட், சரியா, இது எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கும். உங்களுடைய நம்பிக்கை அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு காரியம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மனநல மருத்துவத்துல இந்த கவலை, இந்த ஆங்ஸைட்டி, எக்ஸ்ட்ரீம் ஆங்ஸைட்டிக்கு கொடுக்கப்படுகிற அந்த மனநல மருத்துவத்துல வந்துட்டு முக்கியமாய் உங்களை பத்தி நீங்க என்ன நம்புறீங்க, what is your belief about yourself அப்படின்றத ஆராய்ந்து அதை அவங்க ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு தான் பார்ப்பாங்க. சரியா? அது வந்துட்டு மனநல மருத்துவத்தினுடைய ஒரு முறை. வேதத்துல இந்த நம்பிக்கையை பத்தி எப்படி சொல்லப்பட்டிருக்குது? எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். கிறிஸ்தவர்களுக்கு ஜெனரலான பெயர் என்னது? விசுவாசிகள், பிலீவர்ஸ். Believers of what? நம்ம எதை நம்புறோம்? நம்முடைய நம்பிக்கை வந்துட்டு அது நம்மளுடைய வாழ்க்கைய, நம்முடைய நடவடிக்கைகளை எந்த அளவுக்கு அது மாற்றி அமைக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம ரியலைஸ் பண்றோமா அப்படின்றது தெரியல. விசுவாசிகள், பிலீவர்ஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு மிகவும் ஸ்ட்ராங்கான அர்த்தம் இருக்குதுங்க. நம்ம இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்ட உடனே நம்ம ரட்சிப்படைஞ்சிடறோம் இல்லையா? ரட்சிப்படையும் போது விசுவாசமும் இருதயத்துக்குள்ள வந்து உட்காராது. நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், டக்குன்னு நான் வந்துட்டு விசுவாசி ஆயிடுறேன், எல்லாரும் விசுவாசி விசுவாசின்னு சொல்றோம். ஆனா விசுவாசம்ன்றது ரட்சிக்கப்பட்ட உடனே இருதயத்துக்குள்ள வந்துறது கிடையாது. ஓகேவா? விசுவாசம் நம்முடைய இருதயத்துக்குள்ள வேரூன்றப்பட்டு நம்ம உண்மையாய் விசுவாசிகள் ஆக வேண்டும் என்றால் நம்ம அதுல ட்ரெயின் பண்ணப்பட்டிருக்கணும். நம்ம விசுவாசிக்கிறதற்கு கற்றுக்கொள்ளணும். நம்மளை நாமே டிசிப்ளின் பண்ணி கர்த்தரை விசுவாசிக்கும்படியாய் நாம் நம்மளை நாமே ட்ரெயின் பண்ணணும். நம்மை குறித்துதான தவறான நம்பிக்கைகளை உடைத்து கிறிஸ்துவின் மேல் நம்ம நம்பிக்கை வைக்க, கிறிஸ்து காட்டக்கூடிய காரியங்கள் நம்பிக்கை வைக்க நம்ம பழக்கப்படுத்தணும் நம்மளுடைய இருதயத்தை. ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த திங்கட்கிழமையில இருந்து அடுத்த இந்த வருகிற ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த 6 நாட்கள், சரி, 6-7 நாட்கள் நீங்க வந்துட்டு ரோமர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வரைக்கும் அதையும் எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தையும் வாசித்து தியானிக்கும்படியாய் நான் உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் கொடுக்குறேன், ரீட் பண்ணி பாருங்க. சரியா? வசனம் வந்துட்டு அவ்வளவு பவர்ஃபுல்லானது, அது முழுக்க முழுக்க நம்பிக்கையை குறித்ததா இருக்கிறது. ரோமர் 4ஆம் அதிகாரத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 19ஆம் வசனத்துல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆபிரகாம குறித்து சொல்லப்பட்டிருக்கிற அந்த இடத்துல 19ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். அவன் விசுவாசத்திலே பலவீனமா இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனா இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். பாருங்களேன், அவன் அந்த தாட்டுக்கே இடம் கொடுக்கல. கர்த்தர் ஒரு ப்ராமிஸ் கொடுத்து கானான்ல இருந்து ஆபிரகாமையும் அவனுடைய குடும்பத்தையும் வெளியே கொண்டு வரும்போது திரளான ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக்குவே அப்படின்னு சொல்லித்தான் ப்ராமிஸ் பண்ணி கொண்டு வர்றாரு. உனக்கு தேசத்தெல்லாம் கொடுப்பேன்னு சொல்லி கொண்டு வர்றாரு. 100 வயசு ஆகும்போது அவனுடைய சரீரம் செத்து போயிருக்கு, சாராளுடைய சரீரம் செத்து போயிருக்குது. பயாலாஜிக்கலி இல்லையா, அவங்க வந்து ஒரு பிள்ளை பெற்றுக்கொள்ளக்கூடிய கேப்பபிலிட்டி அவங்களுக்கு கிடையாது இல்லையா? ஆனா அந்த எண்ணத்தை கூட அவன் உள்ள விடல, அந்த எண்ணம் வேர் பிடிக்கிறதுக்கு அவன் அலோவ் பண்ணல. 20வது வசனம் சொல்லுது, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனான. எப்ப தெரியுமா தேவனை மகிமைப்படுத்தினா? பிள்ளை இல்லாம இருக்கும் போதே முழு நிச்சயமாய் நம்புறான் பாருங்க. இருதயத்துல ஒரு கார்னர்ல கூட அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்கல. ஆகையால் வசனம் 22, ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. நம்மளுடைய விசுவாசம் நீதியாக எண்ணப்படுகிறது. எபிரேயர் 11 சொல்லப்பட்ட மாதிரி விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம். இன்னும் நீங்க நிறைய வாசிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், விசுவாசம் இல்லாத இருதயம் பாவம் செய்யக்கூடிய இருதயமா. சரியா? 23, அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. பாருங்களேன், இப்படிப்பட்ட தேவாதி தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு 100 வயதுல மெடிக்கல் மிரக்கலா ஒரு குழந்தையை கொடுத்த தேவாதி தேவன் அதே காரியத்தை தாவீது இஸ்ரவேலுடைய ஆர்மிக்குள்ள போகும்போது, தன்னுடைய சகோதரர்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போகும்போது, இஸ்ரவேலுடைய ராஜாவாகிய சவுலும் இஸ்ரவேலுடைய நல்லா தேர்ந்த சோல்ஜர்ஸும் பார்த்தா அதே கோலியாத்தை தான் தாவீதும் பாக்குறான். ஆனா போர் செய்து பழக்கம் இருக்கிற இந்த ராஜாக்கும் இந்த போர் வீரர்களுக்கும் உள்ள ஒரு நம்பிக்கை, அவங்களுடைய நம்பிக்கை என்ன நம்பிக்கை? ஐயோ இந்த கோலியாத் பெரியவன், நம்ம என்ன செய்ய முடியும்? இவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்களுடைய தேவாதி தேவன் சேனைகளின் கர்த்தர் அப்படின்றது நல்லாவே தெரியும். முன்னோர்களாகி யோசுவானுடைய காலத்திலையும் கிதியோனுடைய காலத்திலையும் இதே தேவாதி தேவன் எப்படியெல்லாம் இவர்களை வந்துட்டு எதிரிகள் கையிலிருந்து தப்புவித்தார் என்பது நன்றாகவே தெரியும். அப்படிப்பட்ட சேனைகளின் தேவாதி தேவனை உடைய அவங்களும் ஆராதிக்கிற அவங்க கூட இருதயத்தின் ஆழத்துல சந்தேகத்தையும் பயத்தையும் உள்ள விடும்படிய இடம் கொடுத்துட்டாங்க. ஆனா இதே தாவீது அந்த இடத்துல போகும்போது சவுல் கேக்குறான், எப்படி நீ இவ்வளவு தைரியமா நீ பேசுற, நான் வந்துட்டு எங்க தகப்பனுடைய ஆடுகளை மேய்க்கும் போது கரடி வந்துச்சு, சிங்கம் வந்துச்சு, நான் வந்துட்டு அதை கிழிச்சு போட்டேன். அதை எப்படி சொல்றான் பாருங்க. தன்னுடைய ஆடுகளை மிருகங்களிடத்திலிருந்து பாதுகாப்பதற்கு கர்த்தர் சின்ன குட்டி பையனாகிய தன்னை பயன்படுத்தினார் என்பதை நம்பினான். நம்ம லைஃப்லயும் சின்ன சின்ன காரியங்கள் கர்த்தர் நமக்கு செஞ்சிருக்கிறார் இல்லையா? நமக்கு சின்னதா தோணலாம், ஆனா நிறைய மிரக்கல்ஸ் நம்ம லைஃப்ல செஞ்சிருக்கிறாரு. இல்லாட்டா உங்களுக்கு தெரிஞ்சவங்க லைஃப்ல செஞ்சிருக்கிறாரு. வேதத்தை வாசிக்கிறீங்க, நீங்க பாக்குறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு உங்களை விசுவாசத்தை ஊட்டக்கூடியதா இருக்கணும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? இதை குறித்து நீங்க சிந்தித்துக் கொண்டு இருக்க வேண்டும். தாவீது வந்துட்டு அவன் தன்னுடைய ஆடுகளை மேய்க்கும் போது நான் இப்படி கற்பனை பண்ணி பார்த்தேன், ஒரு சிங்கம் வந்துருச்சு, இல்லாட்டினா ஒரு கரடி வந்து அவனையும் அவனுடைய ஆடுகளையும் அட்டாக் பண்ண வரும்போது இவன் போய் அந்த தாடையை கிழிச்சு போட்டு தன்னுடைய ஆட்டு மந்தையை காப்பாத்திக்கிறான். அதுக்கப்புறம் அவன் என்ன செஞ்சிருப்பான்னு யோசிச்சு பார்த்தேன். மேபி அடிபட்டிருக்கும். ஆனா உட்கார்ந்து யோசிச்சிருப்பா, ச்சே, இவ்வளவு பெரிய ஒரு சிங்கத்தையும் கரடியை நம்ம எப்படி அடிச்சு போட்டோம். அப்ப அப்படி உட்கார்ந்து யோசிக்கும் போது அவன் விசுவாசம் எவ்வளவு தூரத்துக்கு வளப்பட்டிருக்கோம் அப்படி வந்து பைபிள்ல இல்ல. ஆனா அந்த இடத்துல அவன் கோலியாத்துக்கு முன்னால நிக்கும் போது இதைத்தான் அவன் நினைவு கூர்ந்து சொல்லுகிறான். அப்ப இந்த காரியங்கள் எல்லாம் அவனுடைய வாழ்க்கையிலே தேவன் மேல நம்பிக்கையை வளர்த்திருக்கிறது. சோ நம்மளுடைய சிந்தனைய எந்த பக்கம் திருப்ப விடுறோம் அப்படின்றது நம்ம கையில இருக்குது. That is how you train your belief. அப்படித்தான் நீங்க உங்க விசுவாசத்தை பழக்கப்படுத்தி விசுவாசத்துல மேலும் மேலும் பலப்பட முடியும். நம்ம விசுவாசம் வந்துட்டு ஒரு தடவை விசுவாசம் வந்தோடனே அப்படியே நின்றாதுங்க, இன்னும் இன்னும் பலப்படணும். எப்படி ஒரு எக்ஸசைஸ் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன், ஒரு தன்னுடைய உடல் நலத்துல ட்ரெயின் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன் ஒரு நல்லா ட்ரெயின் பண்ணி ஒரு குறிப்பிட்ட வெயிட் அடைஞ்ச உடனே அதோட நிறுத்திடுவானா? இல்ல, தொடர்ந்து ட்ரெயின் பண்ணணும், தொடர்ந்து பலப்படணும் இல்லையா? சோ அதை போலதான் நம்மளுடைய சிந்தைகளையும் தொடர்ந்து கர்த்தருக்குள்ள அந்த ஒரு அவிசுவாசத்தின் சின்ன சிந்தனை வரும்போது கூட இல்ல, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை எடுத்து சொல்லி சொல்லி இப்படி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு, இப்படி செஞ்சிருக்கிறாரு, ஸ்தோத்திரம் இப்படின்னு சொல்லி வாய்களை திறந்து நம்மளை நம்ம ட்ரெயின் பண்ணிக்கொள்ளணும். சரியா? அதே கோலியாத்து தான். ஆனா இஸ்ரவேலுடைய ராஜாவும் அவனுடைய ஆர்மியும் கோலியாத்தை விட்டு ஓடி போனாங்க. ஆனா தாவீதோ கோலியாத்தை நோக்கி ஓடி போய் அந்த இடத்துல சால்விடுறான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தரின் நாமத்துல வருகிறேன், இன்னைக்கு நான் உன்னை தோக்கடிச்சிருவேன் அப்படின்னு தைரியமா ஒரு சின்ன பையன் சொல்றான். செஞ்சுட்டு வந்துட்டான். அதுதான் விசுவாசம். நமக்குள்ள இருக்கிற கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கை வந்துட்டு நம்மள அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்யும்படியாய் கொண்டு வரும். ஆனா சில நேரங்கள் நம்ம நம்பிக்கை தடுமாறும் இல்லையா? கர்த்தரே சொல்றாரு, ஒரு சிலர் அற்ப விசுவாசின்றார், ஒரு சிலர் அவிசுவாசின்றாரு. சோ அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ஸ் நம்ம கிறிஸ்தவருக்கும் விசுவாசிகளுக்கும் இருக்கும். ஆனா அப்படி விட்டுருவோமா? கர்த்தர் நம்மளை மன்னிக்க மாட்டாரா? அப்படி கிடையாதுங்க. இதே ஆபிரகாம் நடுவுல கொஞ்சம் தடுமாறினாரு, சரியா? அதனால என்ன பண்ணாரு, போய் இன்னொரு வைஃப மேரி பண்ணி இஸ்மவேலை பெற்றுக்கொண்டாரு இல்லையா? ஆனா அப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல கூட கர்த்தர் விடல இல்லையா? அவருடைய அந்த அந்த குறிப்பிட்ட சுச்சுவேஷன் வந்து கூட கர்த்தர் அவரை மீட்டு முழு விசுவாசமாய் கர்த்தருக்குள்ள நிற்க முடியாத கிருபை செஞ்சாரு. மார்க் 9ஆம் அதிகாரம் 17-27 வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ஊமையான ஆவி பிடித்த மகன், அவனுக்கு ஹீலிங்காக வேண்டி கர்த்தருடைய சமூகத்துல கொண்டு வரும்போது சீஷர்களால ஒண்ணும் பண்ண முடியல. ஏசப்பாக்கு ரொம்ப கோவம் சீஷர்கள் மேல. ஆனா அந்த தகப்பன் கிட்ட சொல்றாரு, உனக்கு விசுவாசம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உன் மகன் வந்து சுகமாவான் அப்படின்னு சொல்லிட்டு 23ஆம் வசனத்துல நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்னு இயேசு அவனை நோக்கி சொல்லுகிறார். அப்ப 24ஆம் வசனம் எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோட சத்தமிட்டு சொன்னான். அப்ப நம்ம இருதயத்துல இருக்கும், கர்த்தர் செய்வாருன்னு எனக்கு தெரியும், ஆனா எனக்கு செய்வாரான்றதுதான் கேள்வி. எத்தனை தடவை சொல்லியிருக்கிறோம். உங்களுக்கு கர்த்தர் வந்துட்டு பராக்கிரமுள்ள தேவன் நீங்க விசுவாசிக்கிறீங்களா? செங்கடலை இரண்டாய் பிளந்த தேவன் என்பதை விசுவாசிக்கிறீங்களா? எல்லாம் நமக்கு தெரியும். ஆனா என் வாழ்க்கையில இருக்கிற செங்கடல் இன்னும் அப்படியே இருக்கே, ஏன் பிளக்கல? ஒரு சின்ன கேள்வி வருது இல்ல? அன்னைக்கு செஞ்ச தேவன் ஏன் இன்னைக்கு செய்ய மாட்டேங்கிறாரு இல்லையா? அப்படி கிடையவே கிடையாது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனா இருக்கிறார். அன்னைக்கு பிளந்தாருன்னா இன்னைக்கு பிளக்க முடியும். செங்கடலை ரெண்டாய் பிளக்கக்கூடிய கிருபை, பலன், அப்படிப்பட்ட ஒரு மிராக்குலஸ் தேவனை தான் நம்ம வந்து வணங்கி நம்ம விசுவாசிக்கிறோம் இல்லையா? அப்படி உங்களுக்குள்ள இருதயத்துக்குள்ள சின்ன அவிசுவாசம் இருந்துச்சுன்னா தப்பே கிடையாது. சுத்தி இருக்கிறவங்ககிட்ட சொல்றதோட ஏசப்பாட்ட சொல்லுங்க, ஏசப்பா எனக்கு இதை குறிச்சு சின்ன அவிசுவாசம் இருக்கு, என்ன மன்னிங்க, அந்த அவிசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஜெபிக்கலாம். ஒண்ணு. ரெண்டாவது நீங்க என்ன தெரியுமா செய்யலாம்? முதலாவதாக நீங்க ஜெபிக்கலாம். இரண்டாவதாக நீங்க என்ன செய்யலாம் தெரியுமா? விசுவாசத்தை குறித்த வசனங்களை சத்தமாக அறிக்கையிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு என்ன சமாதானம் இல்லாம இருக்குதா, இல்ல சுகவீனமா இருக்குதா, உங்க சுகவீனம் உங்களுடைய நம்பிக்கைய புரட்டி போடுதா? கர்த்தர் எங்கெங்கெல்லாம் சுகத்தை குறித்துதான் நம்ம வசனத்தை வச்சிருக்கிறாரோ இப்படிப்பட்ட வசனத்தை சத்தமாய் அறிக்கையிட பழகுங்க. ஒரு மாதிரி கவலை உங்களுக்கு இருதயத்தை இது பண்ணுதா, சமாதானத்துக்கான வசனங்களை தேடி பிடிச்சு மனப்பாடம் பண்ணி சொல்ல ஆரம்பிங்க. அதனால தான் நான் சொல்லிக்கிறேன், இந்த வாரத்துக்கு நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ், ரோமர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல இருந்து 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் வரைக்கும் நல்லா வாசிச்சு முடிஞ்ச ஒரு நோட் புக் எடுத்து எழுதுங்க. முடிஞ்சா மனப்பாடம் பண்ணுங்க, அது மாதிரி தியானம் பண்ணுங்க. அதே போல ஹீப்ரு எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை நீங்க வந்துட்டு ரீட் பண்ணி உங்களுடைய பிலீஃப், உங்களுடைய நம்பிக்கையை கர்த்தருக்குள்ள பலப்படுத்துங்க. ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நாள் ஆண்டவரே, அருமையான இந்த வேளையிலும் கூட அப்பா, அன்பான சகோதரி சகோதரிகளை, குட்டி பிள்ளைங்களை, வாலிப பிள்ளைங்களை, அப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்க எல்லாரையும் உங்க சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன் கர்த்தாவே. ஏசப்பா, இந்த உலகம் சொல்லுகிறபடி தன்னம்பிக்கை இல்லை இயேசு சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த வேதம் சொல்லுகிற தேவாதி தேவன் மேல நம்பிக்கை எங்க இருதயத்துல வேரூன்றி வளரும்படியாய் நீர் கிருபை செய்வீராக. எங்களுடைய அவிசுவாசங்கள் நீங்கும்படி எங்களுக்கு உதவி செய்யும். எங்களுடைய அற்ப விசுவாசங்கள் நீங்கும்படி உதவி செய்யும். உம்முடைய வேதத்தை முழுமையாய் நம்பி அதை அறிக்கையிட்டு ஜெபத்திலே எங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்திக் கொள்ள கிருபை செய்யும்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.